வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. எம்பெருமான் முருகப்பெருமான் அருளால் நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேங்க. இந்த முருக அடியன் இந்த பதிவை பதிவிடுறதுக்கு காரணம் என்னென்னா, இன்னும் பதினோரு நாட்களில் நம்ம முருகனுக்கு கொண்டாடக்கூடிய தைப்பூச விரதம் வந்து வரப்போகுது. ஸோ நிறைய அடியார்கள் வந்து இந்த விரதம் வந்து நாற்பத்தி எட்டு நாள் இருபத்தி ஏழு நாள் விரதம் இருக்க தவறியவர்கள் வந்து இந்த பதினோரு நாளை எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம், எந்த முறையில் வந்து விரதம் வந்து இருக்கணும், இந்த விரதத்தோட காரணம் என்ன அப்படிங்கிறது தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி விரதம் வந்து முருகனுக்காக அத்தனை பேர் இருக்காங்க. யூடியூப்பில் பார்க்க முடியுது, இன்ஸ்டாவில் பார்க்க முடியுது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முருகனை மறந்தவர்கள் கூட மறுபடியும் வந்து முருகன் காலடியில் வந்து முருகா எனக்கு நீ மட்டும்தான் துணைன்னு எத்தனையோ பேர் வர்றதை வந்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக முருகன் நீங்கள் கேட்டதை எல்லாமே கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் விரதம் என்பது எதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னா, இன்றைக்கி எல்லாம் ஒரு தவறான புரிதல் என்னென்னா, நம்ம விரதம் இருந்து ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பிடாம இருந்து கடவுள்கிட்ட கேட்டுட்டா கடவுள் நமக்கு கொடுத்துருவாரு, நம்ம கேட்டது என்னவோ அதை கொடுத்துருவாரு, நல்லது கெட்டது அந்த மாதிரி எதையும் பிரித்து பார்க்காம விரதம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம கேட்டது கிடைக்கிறதுக்காக இருக்கக்கூடியது விரதம் அப்படின்னு வந்து தவறான புரிதல் வந்து எல்லார் மத்தியிலும் இருக்குது. அது வந்து மிகவும் தவறுங்க. விரதம் எதுக்காக நம்ம இருக்கிறோம், ஒரு சமய வழிபாடு அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, இந்த மனிதன், அதாவது நம்ம பிறந்த மனித நிலையில இருந்து அந்த தெய்வத்தின் நிலையை அடையக்கூடியதுக்காக.
அதோட வழிகோல் தான் இந்த விரதம் அப்படிங்கிறது.
வாங்க தைப்பூச வரலாறு பார்ப்போம். ஸோ முத பாயிண்ட் என்ன அப்படின்னா, அகஸ்திய முனிவரோட சீடராக இருக்கக்கூடிய இடும்பன் முருக வழிபாட்டிற்கு, அதாவது அகஸ்திய முனிவர் வந்து கட்டளையிடுறாரு, சிவகிரி சக்திகிரிங்கிற இரண்டு மலைகளை எடுத்துட்டு வாருங்க இந்த மாதிரி முருக வழிபாட்டுக்குன்னு சொல்கிறாரு. அப்போ முருக இடும்பன் வந்து மலையை தூக்கிட்டு வரும்போது, அதாவது இரு தோள்கள்லையும் வந்து இரு மலைகளை சுமந்தவாறு வரும்போது முருகன் ஒரு திருவிளையாடல் நடத்தி உண்மையான பக்தியோடு யாரு காவடி வந்து சுமந்து வந்து பாத யாத்திரையாக வர்றாங்களோ அவங்களுக்கு கேட்டது நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி முருகன் சொன்னதாக ஒரு ஸ்தல வரலாறு வந்து இன்னமும் சொல்லப்படுது.
எனக்காக உண்மையான
இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, உலகத்தில் தோன்றக்கூடிய தோன்றின முதல் பொருள் வந்து நீர்னு சொல்கிறாங்க. அந்த நீர் இந்த தைப்பூச நாளில் தான் தோன்றுச்சுன்னு சொல்கிறாங்க. மூன்றாவது என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சந்திரனும் உச்சம் பெறக்கூடிய நாள்.
குருவும்
அதாவது பூச நட்சத்திரம் வந்து குரு குரு வந்து உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம். அதே மாதிரி பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரகாரகன். இது ரெண்டும் உச்சம் பெறக்கூடிய நாள்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூச நாள் தான்.
ஸோ இது இதை விடவும்
மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எம்பெருமான் முருகப்பெருமானுக்கும் தைப்பூசத்துக்கும் என்ன நெருங்கிய வரலாறு அப்படின்னா, வள்ளி பிராட்டியை திருமணம் செய்த நாள் இந்த தைப்பூச திருநாள். ஆமாங்க, அதாவது மனைவியாக சொல்லக்கூடிய வள்ளி பிராட்டி, அதாவது இச்சா சக்தி கிரியா சக்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, முருகனுக்கு ஞான சொரூபமாக விளங்கக்கூடியவர் முருகர். அவருக்கு வந்து கிரியா சக்தியாக தெய்வ யானையும் இச்சா சக்தியாக வள்ளியும் வந்து இருப்பாங்க. ஸோ அப்படி வள்ளி பிராட்டியை திருமணம் செய்த நாள் இந்த தைப்பூச திருநாள். ஸோ அதனால் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு இந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது மிக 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 விசேஷமான நாள்.
ஸோ அடுத்தது தைப்பூச விரதம் வந்து
எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஸோ தைப்பூச விரதம் எப்பயும் போல் விரதம், அதாவது நம்ம காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு ஒரு நாலு ஐந்து மணிக்கு எந்திரிச்சு நல்லா சுத்தமான தண்ணியில் நல்லா ஓம் சரவண பவாய நம அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குளிக்கும் போதே தலைக்கு ஊற்றும் போதே அந்த மாதிரி சொல்லி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை இடத்துல போயிட்டு சட்கோண கோலம் நெய் விளக்காக போட்டு முருகனுக்கு செவ்வரளி பூ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி மணம் வரக்கூடிய மலர்கள் மல்லிகை முல்லை அப்படிங்கிற வாசம் தரக்கூடிய மலர்கள் கொண்டு நல்லா வந்து அலங்காரம் பண்ணி முருகனுக்கு நெய்வேத்தியமாக பழம், நாட்டு சர்க்கரை கலந்த பால், தேன், தினை மாவு, சர்க்கரை பொங்கல் எது நம்மக்கிட்ட இருக்கிறோ அதை வந்து டெய்லியும் வச்சு மலர்கள் மாற்றி அவருக்கு வந்து பூஜை வந்து செஞ்சுட்டு வரணும். அதே மாதிரி நமக்கு அந்த உச்சம் பெறக்கூடிய நாள், அதாவது தைப்பூச நாள் அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வேல் வழிபாடு. வேல் வழிபாடு அப்படிங்கிறது முருகன் வழிபாட்டில் தவிர்க்க முடியாத வழி வழிபாடு. அதில் ஒரு அஞ்சு அபிஷேக பொருட்கள், பால், இளநீர், பன்னீர், செந்தூரம், அதுக்கப்புறம் வந்து திருநீர் வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணி, வேல் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுங்கள். இல்லை படம் இருந்துச்சுன்னா படத்துக்கு பூ வச்சு அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி சாமிக்கு வழிபடுங்க. அடுத்தது வந்து நெய்வேத்தியமாக அன்னைக்கு சர்க்கரை பொங்கல் வந்து வைக்கலாம்.
ஒரு விரத வழிபாட்டில் அதுக்கு அடுத்தபடியாக நம்ம கொண்டு போகிறது அப்படிங்கிறது
மிக மிக விசேஷமானது. முருகனுக்கு மிகவும் பிடித்தமானது என்னன்னா அவருக்கு பாடக்கூடிய பாடல்கள். அதாவது திருப்புகழ் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், கந்தர் அனுபூதி பிடிக்கும், கந்தர் புராணம் பிடிக்கும், குமாரஸ்தவம் பிடிக்கும். இப்படி அவருக்கு பிடிச்சது வந்து நிறையா இருக்குது. இதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் அன்றாடம் காலையிலையும் மாலையிலும் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு அவருக்காக ஒரு ரெண்டு பாடல் வந்து நீங்கள் கண்டிப்பாக பாடுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டது எல்லாமே முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாருங்க.
மனசை அலைபாய விடாமல்.
நீங்கள் இருக்கக்கூடிய விரத நாட்களில் முருகா முருகா முருகான்னு மூச்செல்லாம் அவன் பேரையே சொல்லிட்டு உன்னுடைய அருள் மட்டும் போதும், எனக்கு எந்த பொருளும் வேண்டாம், நீ மட்டும் போதும், உன் காலில் சரணாகதி அடைந்தால் போதும். மனசை, உடலை, உணர்வை எல்லாத்தையும் முருகன்கிட்ட கொடுத்துருங்க. இந்த பதினோரு நாட்கள் அல்லது ஆறு நாட்கள் இல்லைன்னா தைப்பூசம் ஒரு நாள் அந்த இருக்கக்கூடிய விரத நாட்களில் அவனுக்காக ஒப்படைச்சு கண்டிப்பாக இருங்க. இந்த கலியுக கந்தன், கருணை கடலான கந்தன், எம்பெருமான் கந்தன் கண்டிப்பாக நீங்கள் கேட்டது எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாருங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கண்டிப்பாக முருகனை நம்புங்க, உங்களை கைவிட மாட்டார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப்.